கீழிமை நீ மேலிமை நான் பிரிந்ததில்லை கண்ணே கண்ணே.
என்னையோட நம்ம பிரிய போறோம்.
அனு, ஏன் இப்படி சொல்ற?
ஆமா, காலேஜ் முடியுதுல்ல.
மேலிமை நீ பிரிந்ததனால். அதுக்கு இப்படிதான் பேசுவியா? இப்படி எல்லாம் பேசாத அனு. காலேஜ் முடிஞ்சா நம்ம எங்க போறோம்? வீட்டுக்கு தானே போறோம். அதான் நம்ம கிட்ட போன் இருக்குல்ல, ஏன் அழுதுட்டு இருக்க? புரிந்து கொண்டேன் காதல் என்றே.
இல்ல சூர்யா, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. எங்க நம்ம பிரிஞ்சிருவோமோன்னு தோணுது.
நாம் பிறந்த நாளில் தான் நம்மை நான் உணர்ந்தேனே. அனு, அப்படிலாம் சொல்லாத அனு. என்னாச்சு உனக்கு? நீ இந்த மாதிரிலாம் பேசுனதே கிடையாதே. நாம எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கா இருக்கோமோ அந்த அளவுக்கு தான் நம்ம காதலும் ஸ்ட்ராங்கா இருக்கும் அனு. நாம் பிரிந்த நாளில் தான் நம் காதல் திறந்தேனே.
தினமும் தூங்கி முழிக்கும் போது உன்னை பார்க்க போறோங்கிற சந்தோஷத்தோட காலேஜுக்கு கிளம்பி வருவேன். ஆனா இனி உன்னை பார்க்கவே முடியாது. அதை நினைக்கும் போது ரொம்ப கஷ்டமா இருக்கு சூர்யா.
உள்ளம் எங்கும் நீயே நீயே, உயிரின் தாகம் காதல் தானே. பார்த்துட்டே இருந்தாதான் காதலா? உன் மனசுல நானும் என் மனசுல நீயும் இருந்தாலும் காதல் தானு. பிரிவொன்றை சந்தித்தேன் முதல் முதல் நேற்று. அழாத அனு, நாம என்ன இன்னைக்கவே மொத்தமா பிரிய போறோமா? நம்ம வேணா பிரிஞ்சு போலாம், ஆனா நம்ம காதல் வந்து பிரிஞ்சு போகாது அனு. நுரையீரல் தீண்டாமல் திரும்புது காற்று. அந்த காதல் எப்பவுமே நம்ம மனசுல இருந்துட்டே இருக்கும். நீ நின்ற தூரம் வரை நீளாதோ எந்த குடை. நம்ம ஒருத்தர் ஒருத்தர் நினைச்சிட்டே தான் இருப்போம். அதனால இது பிரிவு இல்ல அனு, இன்னும் கூட ரொம்ப அதிகமான நெருக்கமாக போறோம். நீ எந்த நேரம் வரை தூராதோ எந்த மழை.
இனி பார்க்க முடியாதுல்ல.
அதான் சொல்றேன்ல, நான் கண்டிப்பா உன்னை தேடிட்டு வருவேன். நீ எந்த ஊர்ல இருந்தாலும் சரி, கண்டிப்பா நான் வருவேன் அனு. ஓடோடி வாராயோ அன்பே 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 அன்பே. என் அனுக்கு என்னாச்சு? இன்னும் இது வரைக்கும் போனை ஆன் பண்ணவே இல்லை. அவ எங்க இருக்கா, எந்த ஊருக்கு போனா, என்ன ஆனா எப்படி இருக்கா, ஒண்ணுமே தெரியலையே. பாவம் என் அனு போகும்போதே ஃபீல் பண்ணிட்டே போனான். நான் தான் நான் இருக்கேன், கண்டிப்பா உன்னை தேடிட்டு வருவேன்னு சொன்னேன். ஆனா நான் தேடி போகணும்னு நினைச்சா கூட அவ எங்க இருக்கான்னு தெரிஞ்சாதானே போக முடியும். அவ என்ன ஆனா அவளுக்கு என்ன ஆயிட்டு இருக்கும்? அவ நல்லா இருந்தா எனக்கு கால் பண்ணாம இருக்க மாட்டாளே. ஐயோ, எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. இப்ப என்ன பண்ணுவேன் நான்? எப்படி என் அணுவை கண்டுபிடிப்பேன்? ப்ளீஸ் அனு, நீ எங்க இருக்கேன்னு எனக்கு தெரியல, உன் போனையாவது ஆன் பண்ணு.
உன் கூட நான் பேசணும் அனு. உன் கூட பேசாம எதுவுமே என்னால செய்ய முடியல. ரொம்ப கஷ்டமா இருக்கு அனு. சீக்கிரமா கால் பண்ணு.
ஏய்யா சூர்யா,
என்ன பாட்டி?
சூர்யா, பாட்டி உன்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும்பா.
என்ன விஷயம் பாட்டி?
உன் மாமி மவ படிச்சு முடிச்சிட்டு வந்திருக்காயா, உனக்கு தெரியுமா?
ஆ தெரியும் பாட்டி, அம்மா சொன்னாங்க.
அந்த பிள்ளைய நீ போய் பாத்தியாயா?
இல்ல பாட்டி, நான் பார்க்கல.
ஏன்பா அப்படி இருக்கா? மாமி வீட்டுக்கு போய் மாமனையும் அத்தையும் பார்த்துட்டு அந்த பிள்ளையும் பார்த்துட்டு வர வேண்டியதானே? அழகுனா அழகு, குள்ள அழகு, அப்படியே எண்ணெய் உரிச்சு வச்சாலும் பிறந்திருக்காயா. என் பேத்தி அவ்வளவு அழகா இருக்கா. நீ அவளை போய் பார்த்தான்னு வச்சுக்கயே, உனக்கு கண்டிப்பா பிடிக்கும்.
எனக்கு ஏன் பிடிக்கணும் பாட்டி அந்த பொண்ணை?
இல்லப்பா, பேசி பழகலாம்ல, மாமன் பிள்ளை. உன்னைய மாதிரி அவளும் படிச்சு முடிச்சிட்டு வந்திருக்கா. சாதாரண படிப்பு இல்ல, பெரிய படிப்பு தான் படிச்சிருக்கா. நீயும் படிச்சு முடிச்சிட்டு வந்திருக்கா. ரெண்டு பிள்ளைகளும் படிச்ச பிள்ளைகளு. பெரியவிய சண்டை போட்டாலும் நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து இருக்கணும்பா. அதனால அந்த பிள்ளைய போய் பார்த்து பேசிட்டு வரியா? இல்லன்னா சொல்லு, நானே உன்னைய கூட்டிட்டு போறேன். மாமன் பிள்ளைய பார்த்து பேசிட்டு வரலாம்பா.
இல்ல பாட்டி, அந்த பொண்ணு கூட நான் பேச மாட்டேன், பார்க்கவும் மாட்டேன்.
ஏன்பா அப்படி சொல்லியா? உன் மாமன் பிள்ளை தானே.
மாமா பிள்ளை தான் பாட்டி, ஆனா பேசக்கூடாது.
எதுக்குப்பா அப்படி சொல்லியா?
அது வந்து பாட்டி, அம்மா அந்த பொண்ணை பார்க்க கூடாது, பேசக்கூடாது, பழகக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க.
யார் யா? சரோஜாவா?
ஆமா பாட்டி, அம்மாக்கு அந்த பொண்ணு கூட பேசுறது பழகுறது எதுவும் பிடிக்கலையா, அதனால பேசக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க பாட்டி. நானும் பேச மாட்டேன்.
அவ சொன்னா இதெல்லாம் கேட்கணும்னு என்ன இருக்கு? அவ உன் மாமன் பிள்ளையா? எனக்கு பிறந்தது வெறும் ரெண்டு பிள்ளைகளு. அவியலுக்குள்ளதான் ஏதோ சண்டை போட்டுட்டு இருக்காவன்னா நீங்களுமே? நீங்களும் படிச்ச பிள்ளைகளு, சின்ன வயசு பிள்ளைகளு. ஒத்துமைனா என்னன்னு நீங்களே தான் காட்டணும். அதை விட்டுட்டு அப்பனும் அம்மையும் சண்டை போட்டாவ நாங்களும் சண்டை தான் போட்டுக்கிட்டு இருப்போம்னு சொல்லக்கூடாதுப்பா.
சண்டை போடல பாட்டி, அந்த பொண்ணு கூட பேச வேண்டாம்னு அம்மா சொல்லியிருக்காங்க.
உங்க அம்மா சொல்லுவா, அவளுக்கு வேற வேலை இல்லை, என்னைய கூட தான் நித்தமா அங்க போவாத, அவிய கூட பேசாதன்னு சொல்லுவா. பெத்த பிள்ளைய போய் பார்க்காம தான் இருக்க முடியுமா? பேசாம தான் இருக்க முடியுமா? அதனால நான் அடிக்கடி போய் என் மகனையும் மருமகளையும் பார்த்துட்டு தான் வருவேன். இப்ப பேத்தி வந்திருக்கா, இப்ப போயிட்டு பார்க்காம இருக்க முடியுமா? நான் அங்கதான் போறேன், நீ வாரியா என் கூட? போய் நலம் விசாரிச்சுட்டு அந்த பிள்ளைய பார்த்துட்டு வருவோம்.
இல்ல பாட்டி, அவங்க வீட்டுக்கு நான் வரல, நீங்க போயிட்டு வாங்க.
இப்படி சொன்னா என்னப்பா அர்த்தம்? உன் மாமன் கிட்ட கூட பேசாமலே இருந்துருவியோ?
பாட்டி, மாமாவை நான் வெளியே பார்த்தா பேசுறேன் பாட்டி, ஆனா அவங்க வீட்டுக்கு நான் போக விரும்பல பாட்டி. அங்க அத்தை இருப்பாங்க, ஏதாவது சொல்லுவாங்க.
அவ என்ன சொல்ல போறா? நான் பாத்துக்கிறியா, என் கூட வா. மாமன் பிள்ளைய வந்து பாரு, அழகா இருப்பா. உனக்கு ஏத்த பிள்ளை அவதான். நீ எப்படி அழகோ அதே மாதிரி அவளும் அழகுனா அழகு, அவ்வளவு அழகு. கடவுள் உனக்காகவே செஞ்சு விட்டு சேலை மாதிரி இருப்பாயா. வாரியா போய் பாப்போம். பார்த்த உடனே அந்த பிள்ளை உனக்கு பிடிச்சிடும்.
எனக்கு ஏன் பிடிக்கணும் பாட்டி? எனக்கு பிடிக்கணும்னு ஒன்றும் அவசியம் இல்லை. அந்த பொண்ணை பார்க்க கூடாது, பேசக்கூடாதுன்னு அம்மா சொல்லியிருக்காங்க. நீங்க என்னன்னா என்னென்னவோ சொல்லிட்டு இருக்கீங்க.
அவ சொல்லிட்டு கிடக்கட்டும், அவளுக்கு வேற வேற வேலை இல்லை. வாயா, போயிட்டு வருவோம்.
ஏம்மா, என் மகனை எங்க கூடியா?
ஐயா, ஐயோ, கேட்டுட்டா போல இருக்கே நான் பேசுனதே. ஒண்ணும் இல்லம்மா, பிள்ளை வந்ததுல இருந்து உங்க அண்ணனை பார்க்க போகவே இல்லையாமே. அதான் வாயா போய் மாமா பார்த்துட்டு வந்துருவோன்னு கூப்பிட்டேன். அவனும் வாரேன் பாட்டின்னு சொன்னான்.
ஐயா சூர்யா, மாமா வெளியே எங்கேயா பார்த்தா பேசு, அந்த வீட்டுக்கு போய் பேசக்கூடாது சரியாப்பா?
ம் சரிம்மா.
ஏன் சரோஜா அப்படி சொல்லியா? பிஞ்சு மனசுல நஞ்ச விதைக்காதே.
ஏம்மா, அண்ணனுக்கும் என் பிள்ளைங்க வந்திருக்கான்னு தெரியும்ல, எதுக்காக அவன் இது வரைக்கும் இங்க வந்து பார்க்கல? அவன் வீட்டுக்கு தான் நானும் என் பிள்ளைகளும் என் புருஷனும் போக முடியாது, அவன் இங்க வரக்கூடாதோ?
சரோஜா என்னதான் இருந்தாலும் மூத்தவன் தானே, நம்ம போய் பார்த்துட்டாதான் என்ன?
ஓஹோ, அப்ப போட்டி போட்டுட்டு இருக்கானோ?
இல்லம்மா, உங்க அண்ணனும் தங்கச்சி பார்க்க வரணும்னு சொல்லிக்கிட்டு இருக்கான். வர முடியல, கொஞ்சம் வேலையா இருக்கா, அவ்வளவுதாம்மா.
ஆமா வேலை இருக்குமா, வேலை இருக்கும். அவன் பொண்டாட்டி போகாதேன்னு சொல்லியிருப்பா, அதனால கட்டுப்பட்டு வராம இருக்கான். நீ என் மௌன அங்கெல்லாம் கூடாத.
சரோஜா ஏமா இப்படி சொல்லியா? அடிச்சு முடிச்சிட்டு வந்திருக்கா. அண்ணனை போய் பார்த்தா எந்த கம்பெனில வேலை கிடைக்கும்னு ஏதாவது விவரம் சொல்லுவாள்ல. இல்லனா அவனே கம்பெனி வச்சு நடத்தி அங்கேயே வேலைக்கு சேர்த்துக்கிடுவான்.
அது ஒண்ணும் அவன் மட்டும் நடத்திய கம்பெனில அவன் பொண்டாட்டி சேர்ந்து நடத்திய கம்பெனி. அங்கெல்லாம் என் பிள்ளை வேலைக்கு சேர்க்கவும் மாட்டாவே, போகவும் வேண்டாம். சூர்யா, நீ வெளியே எங்கேயா வேலை தேடுப்பா.
ம் தேடிட்டு தாம்மா இருக்கேன்.
என் பிள்ளைக்கு ஒன்றும் அவிய தயவும் வேண்டாம், அவியல போய் பார்க்கவும் வேண்டாம்.
சரோஜா என்னதான் இருந்தாலும் உன் அண்ணன் இல்ல, நம்ம போய் பார்த்துட்டு அப்படி என்னத்துல குறைஞ்சு போயிருவோம்?
ஏம்மா, இதுக்கு மேல ஒரு வார்த்தை பேசிட்டு இருக்காத, வாய் மூடிட்டு உள்ள போ. சூர்யா சாப்பிட வாப்பா.
ம் சரிம்மா.
இது என்ன இப்படி சொல்லியா? இப்படி இருந்தா எப்படி ரெண்டு பிள்ளைகளையும் சந்திக்க வைக்க முடியும்? ஒருத்தர் ஒருத்தர் பிடிக்க வைக்க முடியும்? இதுக்கு மேல இவனை கூப்பிட்டுட்டு கிடந்தா வரமாட்டான். வேற ஏதாவது ஒரு வழி பண்ணி தான் இவ ரெண்டு பேர்த்தையும் சந்திக்க வைக்கணும். ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துக்கிட்டாலே போல கண்டிப்பா பிடிக்க ஆரம்பிச்சிடும். கோமரி, ஏ கோமரி, ஏ நெட்டமாரி, இன்னைக்காவது சமைச்சியா இல்ல பக்கத்து வீட்டுல தான் குழம்பு வாங்கிட்டு வந்து வச்சியா?
என்ன தேய்? இல்ல தேய், இன்னைக்கு சமைச்சிட்டேன். இனி குழம்பு யார்ட்டையும் வாங்கக்கூடாதுன்னு முடிவு பண்ணிட்டேன் தேய். நானே இனி தினமும் சமைக்க போறேன் தேய்.
ஆமா, நம்ம ஊருக்குள்ள இனி மழையும் புயலும் தான் அடிக்க போகுது. ஆமா, இன்னைக்கு சமைச்சிட்டியா?
ஆ சமைச்சிட்டேன் தேய்.
என்ன கறி வச்சா, என்ன கூட்டு வச்சா?
ஏ தேய், இன்னைக்கு முதல் நாள்ல, அதனால குழம்பு மட்டும்தான் வச்சிருக்கேன், கூட்டு வைக்கல தேய்.
குழம்பையாவது வச்சியே, இதுவே பெரிய அதிசயம் தான்.
ஏன் இப்படி பேசுறீ? நான் குழம்பு வச்சதே இல்லையோ?
எனக்கு ஒண்ணுமே ஞாபகத்துல இல்ல. கல்யாணம் முடிஞ்சு வந்து கொஞ்ச நாள் நான் தான் சமைச்சிட்டு கிடந்தேன். அப்புறம் மாசமாயிட்டேன்னு உங்க ஆத்தா வீட்டுக்கு ஓடிட்டா. பிள்ளைய பெத்துட்டு வந்தேன் சமைக்க மாட்டேன்னு உட்கார்ந்திருந்தா. அப்படியே இருந்து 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 இத்தனை நாளா சமைக்கல. இப்ப நான் ஒழுங்கா பொறுப்பான மருமகளா வீட்ல இருந்து சமையல் பண்ணுன்னு சொல்லியிருந்து ஒரு நாளாவது நீ கறி வைக்கிறியா? அக்கம் பக்கத்து வீட்ல போய் ஏதாவது கறி வாங்கிட்டு வந்து வீட்ல வச்சிருவா. நான் தெருவுல மீன் விக்க போனா எங்க வீட்ல தான் உங்க மருமக இன்னைக்கு குழம்பு வாங்கிட்டு போனா நல்லா இருக்கா நல்லா இருக்கான்னு கேட்பாளுவே. ஒரே அவமானமா தான் இருக்கும்.
ஏத்தே, மீன் யாவத்துக்கு போறியல்ல, மீன் வாங்கிட்டு வந்துருக்கலாம்ல நம்மளுக்கும். மீனை பூரா வித்து போடுறியா? நீ கறி வச்சியா கறி வச்சியான்னா எப்படி வைக்க முடியும்?
ஆமா, மீன் வாங்கிட்டு வந்து வச்சுட்டா மட்டும் நல்லா கறி வச்சிருவா. அதனால அழுவி உளும்பி காலையில எடுத்து தூர போடி. எதுக்கு எதுக்கு உனக்கு மீன் கொண்டு வந்து தரணும்னு எடுத்துட்டு வர்றது கிடையாது.
ஆ ஐநூறுரூவாய் மிச்சம் பிடிக்கேன்னு சொல்லுங்க தேய். ஒரு நாள் மீன் கொண்டு போடுறது கிடையாது. உங்க மேல இருக்க தப்ப மட்டும் மறைச்சிருங்க. குழம்பு வச்சியா குழம்பு வச்சியான்னு மட்டும் கேளுங்க.
மீன் தானே வேணும்? பத்து மணிக்கு மேல மீன் கடைக்கு வா, தந்து முடியே. எப்படி எடுத்துட்டு வந்து கறி வைக்கன்னு நானும் பாக்கேன்.
அதெல்லாம் நல்லா தான் தே வைப்பேன்.
சரி கோமரி, இன்னைக்கு என்ன கறி வச்சிருக்கா?
இன்னைக்கு கீரை குழம்பு வச்சிருக்கேன் தேய்.
என்னது கீரை குழம்பா? யாரு கீரை வாங்கி கொடுத்தது? நான் வாங்கி கொடுக்கலையே. தெருவுல வித்துட்டு போனதை வாங்குனியா?
இல்ல தேய், செல்லமக்கா நிறைய கீரை கிடைச்சின்னு வாங்கிட்டு வச்சு ஆஞ்சிட்டு இருந்தாவளா, அவிய தான் எனக்கு ஒரு கட்டு கீரை தந்தாவ, அதைத்தான் குழம்பு வச்சிருக்கேன் தேய்.
உன்னைய பொறுத்த வரைக்கும் ஓசியில வாங்குறது மட்டும் நிறுத்தவே முடியாது. குழம்பு வாங்குவா, இல்லைன்னா குழம்புக்கு தேவையான பொருளை வாங்குவா.
ஏ தேய், நீங்க வாங்கிட்டு போட்டா நான் ஏன் வீட்டு போய் வாங்க போறேன்?
ஆமா, நீ கீரை குழம்பு தான் வைக்காதே, நான் கனவு கண்டேன். வீட்டுல தான் வெங்காயம் தக்காளி முருங்கைக்காய் கத்திரிக்காய் கிடக்குல, கார குழம்பு வைக்க வேண்டியதானே போமரி. அடுத்த வீட்டுல போய் கீரையை வாங்கிட்டு வந்துதான் நீ கறி வைப்பியோ? நாளைக்கு அது செலவா பார்த்தா கேப்பா, ஏக்கா என்கிட்ட இருந்து உங்க மருமக கீரை வாங்கிட்டு போனாலே கீரை குழம்பு நல்லா இருந்துச்சான்னு. இனி அவமானப்படுத்துறதுலயே இரு.
சரி தேய், நாளையில இருந்து அப்ப நீங்களே எல்லா பொருளையும் வாங்கி போட்டுருங்க, நான் யார்ட்டையும் வாங்க மாட்டேன். கீரை மீன் முட்டைன்னு எல்லாத்தையும் வாங்கி போட்டுருங்க தேய்.
ஆமா, ஒரே நாள்ல எல்லாத்தையும் வாங்கி போட்டு நீ ஒரே நாள்ல எல்லாத்தையும் சமைச்சு வச்சிரு. மொத்தமா தின்னுட்டு என்னால பியாஜி பிச்சுக்கிட்டு போட்டோம். பசி எடுத்து கொண்டாடுறது சோத்தை எடுத்துட்டு வா. நானும் பாத்துக்கிட்டு நின்னு காலை அளந்துகிட்டு இருக்கா.
ஏ நீங்க தானே இவ்வளவு நேரம் கதை கேட்டுட்டு நிக்கிறிய? கேட்க கேள்விக்கெல்லாம் பதில் சொல்லணும்ல, அதான் நான் இங்க இருந்து பதில் சொல்லிட்டு இருக்கேன். போய் எடுத்துட்டு வாரேன்.
ஏ அம்மா அம்மா அம்மா, கொஞ்சம் வாயா இருக்கு இவளுக்கு. ஊறுபட்ட வாய். இவ்வளவு போய் வாயே பேச மாட்டான்னு சொல்லி கட்டி வச்சுட்டாவளே என் தலையில.
ஏமா என்னம்மா வீட்டுக்குள்ள கூடிய சத்தம் வெளியே வரைக்கும் கேக்குது?
நான் பேசுனது மட்டுமே கேட்டிருக்குமே, உன் பொண்டாட்டி சத்தம் ஒண்ணும் கேட்டிருக்காது, அப்படிதானே?
ஆமாம்மா, ஏன் சத்தம் போட்டுட்டு இருந்திய?
ஏ வயித்தெரிச்சல்ல புலம்பிக்கிட்டு இருக்கேன். உன் பொண்டாட்டியை நீ கொஞ்சமா தான் அடக்கி வைக்கிறியா ஆனந்தி? அவ எனக்கு கட்டளை விதிச்சிட்டு போறா. மீனை வாங்கி போட்டுறணுமா, கீரையை வாங்கி போட்டுறணுமா, முட்டையை வாங்கி போட்டுறணுமா, என்னமோ இவ ரொம்ப தான் சமைச்சு கிழிக்கிற மாதிரி எனக்கு சட்டம் போட்டுட்டு போறா. ஒரு நாள் கறி வைக்கிறது கிடையாது, பக்கத்து வீட்டுல இருந்து வாங்கிட்டு வந்து வச்சிரியா. இன்னைக்கு அபூர்வமா கீரை குழம்பு வச்சுட்டாளா. வாய் அதுக்குதான் ஓவரா பேசிட்டு போறா. நாளையில இருந்து உன் பொண்டாட்டி சமைச்சு தள்ளிடுவாளாம்.
அம்மா சமைக்கட்டும்மா, சமைக்கிறது நல்ல விஷயம் தானே.
பொம்பளை உள்ளவா வீட்டுல என்ன பொருள் இருக்கோ அதை வச்சு சமைச்சு அட்ஜஸ்ட் பண்ணணும். பாதி பொருள் வாங்கி போட்டு கெட்டு போயிருது. புழுத்து அதனால தூர அள்ளி போட வேண்டியதா இருக்கு. அதனால இவளுக்கு வாங்கி போட்டு என்னத்துக்கு நான் ஒண்ணுத்தையும் வாங்கி போடுறது கிடையாது. இன்னைக்கு என்னமோ அதை வாங்கி போடு இதை வாங்கி போடுன்னு எனக்கு ஆர்டர் போட்டுட்டு போறா. வாங்கி போட்டுட்டு செய்வாளா, பக்கத்து வீட்டுல போய் கறி வாங்க போவா.
ஏமா இனி போக மாட்டேம்மா, நான் சொல்றேன்.
பாப்போம் பாப்போம், நானும் வாங்கி போடியே. அப்படி என்ன கறி வச்சு ஊத்துறியான்னு பாத்துருவோம். கையை காலை கழுவிட்டு வா ஆனந்தி, உன் பொண்டாட்டி இன்னைக்கு கீரை குழம்பு வச்சிருக்காளாம். எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பாப்போம்.
ஆ சரிம்மா.
என்ன குமரி இது?
கீரை குழம்பு தேய்.
எதுக்கு இப்படி சாணி மாதிரி இருக்கு?
ஏத்தேய், கீரை குழம்பு வேற எப்படி இருக்கும்? சாணி கலர்ல பச்சையா தானே இருக்கும். பின்ன ஆட்டாம்பளுக்கு மாதிரி உருண்டை உருண்டையாவா வரும்?
சீ, பேதி எடுப்பா. ஆனந்தி, சாப்பிடுற நேரத்துல இவ எதுக்கு இப்படி பேசிக்கிட்டு இருக்கா?
ஏங்க உங்க அம்மா மட்டும் சாணி பாவனா புழுக்கன்னு சொல்லக்கூடாதா? சாணியை விட புழுக்கம்னா அவ்வளவு மோசம் கிடையாது.
ஆமா, மோசம் கிடையாது. நாளைக்கு குழம்புல கரைச்சி வச்சிரு. குடிச்சிட்டே நாளை புடுங்கிட்டு அடிக்கட்டும். இடி உழுவா, என்ன கீரை கடைஞ்சிருக்கான்னு கேட்டேன்.
ஏத்தேய் கீரை கடையில தேய்,
பிறவு
மிக்சியில போட்டு அரைச்சி கொதிக்க வச்சு இறக்கி வச்சுட்டேன் தேய்.
அவிச்சிட்டு தானே கடையில குமரி. நீ எதுக்கு மிக்ஸில போட்டு அடிச்சிட்டு கொதிக்க வச்சா?
ஏத்தேய் அவிச்சிட்டு கடையை சொன்னாவளா? எதுக்கு அவிச்சிட்டு கடையணும்? அதான் அரைச்சிட்டு நல்லா கொதிக்க வச்சு இறக்கி வச்சுட்டேன் தேய். இப்ப பாருங்க நல்லா மசிஞ்சு போயிருக்கு பாருங்க. சாப்பிட்டு பாருங்க தேய், டேஸ்டா இருக்கும். பார்த்துட்டே முடிவு சொல்லாம சாப்பிட்டு பார்த்துட்டு முடிவு சொல்லுங்க.
உன்னையெல்லாம் வச்சுக்கிட்டு நாங்க படிய பாரு கொஞ்சம் நஞ்சம் கிடையாது. நீயெல்லாம் மனுஷியே கிடையாது தெரியுமா?
ஆமத்தை, அதையும் தாண்டி புனிதமானது புனிதமானது புனிதமானது.
ஆமா, புண்ணாக்கானது. இங்க பாரு ஆனந்தி, உன் பொண்டாட்டி இப்படியே பண்ணிட்டு இருந்தான்னு வச்சுக்க, அவ அம்மா வீட்டுக்கு தான் போக வேண்டியிருக்கும், பாத்துக்க.
ஏன் நெட்ட மாதிரி இப்படி பண்ணா? ஒழுங்கா சமைக்க மாட்டியா?
ஏங்க சாப்பிட்டு பார்க்காமலே குறை கண்டுபிடிச்சா எப்படி? முதல்ல சாப்பிட்டு பாருங்க, சாப்பிட்டுட்டு சொல்லுங்க. ஏத்தேய் சாப்பிடுங்க தேய்,
ஆமா, சாப்பிடியாவ இதை.
சாப்பிட்டுட்டு சொல்லுங்க தேய் எப்படி இருக்குன்னு.
சீ, இது கை வைக்கவே முடியலையே. மாட்டுக்கு பீ தண்ணி எடுத்த மாதிரிலாம் இருக்கு. என்ன குமரி இது?
அதான் சொன்னேனே தே, பார்த்தா தெரியலையா கீரை குழம்பு.
உப்பு எல்லாம் உரப்பு எல்லாம் மண்ணு மாதிரி இருக்கு. இதுக்கு மாடு போடிய சாணியிலேயே ரெண்டு வாய் தின்னுட்டு போயிருக்கலாம்.
ஆசையா இருந்தா தின்ட்டு போக வேண்டியதானே, நான் என்ன வேண்டான்னு சொல்ல போறேன்? ஏங்க நான் சமைச்சு வச்சாலும் உங்க அம்மா சோத்து முன்னாடி உட்காந்துட்டு சாணியை நினைச்சிட்டே இருக்காவ. இந்த மாதிரி இருந்தா நான் எப்படி சமைச்சு கொடுக்குது?
இந்த மாதிரி இருந்தா எப்படி சாப்பிடுறது?
ஏங்க உங்களுக்கும் நல்லா இல்லையோ?
நீ முதல்ல சோத்த போட்டுட்டு உட்கார்ந்து தின்னு போகணும். நாங்க தின்னுட்டோம்ல, உனக்கு அப்படிதான் தெரியும் கோமரி.
அது வந்துட்டு நானே சமையல் பண்ண எனக்கு சாப்பிடக்கே பிடிக்க மாட்டேங்குது. அதனால நான் எங்க அண்ணன் வீட்டுல போய் சாப்பிடலான்னு இருக்கேன்.
ஆமா, அண்ணன் வீட்ல போய் சாப்பிடுவா. எங்களுக்கு இந்த சாணி உருண்டைய போட்டுட்டு நீ மட்டும் நல்ல கறியில போய் தின்னுட்டு வா. கோமரி ஒரு உப்பு போடல, ஒரு புளி போடல, காரத்துக்கு ஒண்ணும் போடல. வெறும் இலைய மிக்ஸில அள்ளி போட்டு அரைச்சு அப்படியே கொதிக்க வச்சு வச்சிருக்கா.
ஏ தேய், வெங்காயம் தக்காளி பச்சை மிளகாய் எல்லாம் போட்டிருக்கேன் தேய்.
எங்க போட்டிருக்கா? தூர அள்ளி போட்டிருப்பான்னு நினைக்கேன். வாயிலே வைக்க ஆவலை.
நான் வச்சே பிடிக்கலன்னா உங்களுக்கு பிடிச்ச மாதிரி சமைச்சிடுங்க தேய். எனக்கு பசி எடுக்கு, நான் சாப்பிட போறேன்.
ஆனந்தி, இவ இப்படி இருந்தா ஒரு நாள் நம்ம நல்ல கறியில சோறு தின்னுடவே முடியாது. சொல்லி எடுத்து அவளை திருத்த பாரு.
ஏமா நாளைக்கே சொல்லி திருத்திரியம்மா. ஏனி அவ ஒழுங்கா சமைப்பா.
என்னத்த சமைப்பாளோ? இத அள்ளி கொண்டு போய் தூர கொட்டு. நாய்க்கு மாட்டுக்கு கொட்டிடாத. அதுவள சாப்பிட்டுட்டு செத்து போயிரும்.